நான் உங்கள் சரண்யா. என்னடா இன்னும் வர வீடியோவை காணோம், என்னாச்சு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. எதிர்பார்க்குற உங்களுக்காக இந்த வீடியோ. ஓகே, அதனால் நாங்களாம் என்ன எதிர்பார்த்தோம்னு கமெண்ட் பண்ண வந்துடாதீங்க, எதிர்பார்க்குறவங்க சொன்னேன். ஓகேவா? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன குழம்பு தான், சாம்பார் தான். சாம்பார் எல்லாம் வேலையெல்லாம் இப்போ தான் முடிஞ்சது. சரி, வீடியோ எடுத்து நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லிடலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. ஓகேவா? இங்க பாருங்க, சாம்பார் வச்சுருக்கேன், நாளைக்கும் சேர்த்து வச்சாச்சு. இன்னும் நம்ம ரெண்டு பேர் தானே, நாங்கள் ரெண்டு பேர் தானே, நானும் பாப்பாவும். அதுக்கப்புறம் பாப்பா என்ன பண்ணுறாங்க பாருங்க. பாப்பா, இந்த பாப்பா பண்ணுற வேலையை பாருங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணுறீங்க பாருங்க. சட்டியை குடிச்சிருக்காங்க, எடுத்தா சாம்பார் மொத்தமாக போயிடும். டே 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 டே. அப்புறம் அவங்க நேரத்தே வேலைக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அது இளங்காவையும் இளங்காய் மாதிரி பண்ணுறாங்க, அவங்கள மாதிரி பண்ணுறாங்க, அவங்கள மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒன்றும் புரியலை. எனக்கு அப்போ நான் வந்து நான் பார்க்கல, நான் எதனால் இவங்க இப்படி சொல்லிகிட்ருக்காங்க, சண்டை போடுறதுனால அப்படி சொல்கிறாங்களோ அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் அவங்கள பற்றி ஒருத்தவங்க வந்து பேசுவாங்கல்ல, அண்ணனை பற்றி அண்ணனை பற்றி அண்ணன் ஃபேமிலியை பற்றி பேசுவாங்கல்ல, அவங்க வீடியோ போட்டிருந்தாங்க. அப்போந்தான் நான் எனக்கு தெரியும் இந்த மாதிரி. அது சொல்லக்கூட எனக்கு விருப்பம் இல்லை, ஏன்னா அது யாரும் பண்ண மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த விஷயத்த வந்து பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணுறாங்கன்னா அந்த அளவுக்கு காயப்பட்டிருக்காங்கன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவங்க மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அவங்களுமே ஏதாச்சும் ஒரு கஷ்டம் அவங்களுக்குள்ளே இருந்திருக்கும், அதனால தான் அப்படி செஞ்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நீ ஏன் ஏற்றுக்கிட்ட அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். அந்த பிள்ளை இருக்க நீங்கள் வந்து கேட்கலாம். அவரு ஒரே அழுகு ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எனக்கு உன்னை விட்டா யார் இருக்கா என்ன அப்படின்னு ரொம்ப பாவமாக அழு அழுதார். உண்மைக்குமே அழுதாருங்க. நான் எத்தனையோ தடவை வேணாம் போய்க்கோ போய்க்கோன்னு தான் நான் சொன்னேன், சரியா? ஆ அதனால் தேவையில்லாமல் நீங்களாம் பேசலை, எனக்கு வந்துட்டுருக்கு, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இதில் தான் தைரியத்தில் தான் இருக்கேன். அங்கே பேசிக்கிறேன். அது ஏதாச்சும் ஒன்று என்னை கூப்பிட்டாங்கன்னா நான் பேச வேண்டிய இடத்துல நான் பேசிக்குவேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதான் இப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த பிள்ளை விளையாடிட்டே இருப்பாங்க. ஹாய்.
இப்படிலாம் போச்சு ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வருத்தமாக இருக்குது. இல்லை, வருத்தமாக இருக்குது. எல்லாம் சரி பண்ணிடலாம், எல்லாமே முடியிலேருந்து எல்லாத்துலேருந்து எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். ஓகேவா? பாய்.